ஹாய், ஹலோ, யாராவது இருக்கீங்களா? நெட்வொர்க் இஷ்யூ எங்களுக்கு. ஸோ அதனால் எனக்கு வாய்ஸ் கிளியராக இல்லை. ஐ மீன் எனக்கு தெரியல. உங்களுக்கு ஷோ ஆகுதான்னு கமெண்ட்ல. வரும்போது தூக்கம். நான் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? என்ன அமைதியாக பார்த்துட்டு இருக்கீங்களா? இல்லை கமெண்ட் எதுவும் பண்ணுறீங்களா? ஹாய் ராமு. ராம் வித்தியாசமாக இருக்கு பேர். சரி விட்டுங்க. சாப்பிட்டீங்களாப்பா? எந்த ஊர் நீங்கள்? Hello, hi. ஏ குமார் டேஷ், ஏன்டா வாயை கிளற விளக்கெண்ண போடா அந்த பக்கம். ஏதாவது திட்டிடுவேன் நான் நல்லா. வந்துட்டான் போடுறதுக்கு. ஏன்டா உனக்குலாம் வேறு வேலை வெங்காயமே இல்லையாடா? போய் வேற எங்கேயா உரிடா போடா. ஈர வெங்காயம் தான் போய் உரிச்சு கொடுறா உங்க அம்மாவுக்கு போடா. அங்கேருந்து இங்கே வந்து கமெண்ட் பண்ணுவேன். Fake ID. அடுத்தவருக்கு கமெண்ட். ஏன்டா கம்மனாட்டி ஏதாவது திட்டிடுவேன்டா நல்லா. உயிர் எடுக்கிறீங்க. ஆமாண்டா, உன்னோட இதெல்லாம் ஏன்டா இங்கே போட்டுக்கிட்டு இருக்க? குமார் டேஷு, டேஷுக்கு பிறந்தவனே. ஏ செந்தில் பாண்டி டேஷு, மரியாதையாக ஓடிடு. ஏதோ திட்டிடுவேன் ஏடா கூடமா. ஓடிடு ஓடிடு போங்கடா. வெள்ள தொடப்பக்கட்டை. முடியாதுடா, முடியாது, ஒன்றும் முடியாது உனக்கு. ஒட்டுக்கட்டை எடுத்து மண்டையில் பொழந்தோம்னா எல்லாம் முடியும்டா. செந்தில் பாண்டி விளக்கெண்ண. ஹாய் விஸ்வா, வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஹாய் பாலா, வணக்கம். சாப்பிட்டாச்சா? வாங்க பிரியா குரு. அங்கே ஒருத்தவன் டென்ஷன் பண்ணிட்டு இருக்கான் பாருங்க. அவனை கொஞ்சம் என்னன்னு கொஞ்சம் கேளுங்க. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்காங்க ஒய்ஃப்? நல்லா இருக்காங்களா? வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாச்சா? நீங்க சாப்பிட்டீங்களா?
பாருங்க பாருங்க. தாரை தப்பட்டைகள் கிழிந்து தொங்க வேண்டாமா? என்று அம்மது. நான் லைவ் வரலையா? வந்தாச்சா? Okay okay. நல்லா பார்த்துக்குங்க. டைமுக்கு சாப்பாடு கொடுங்க. மெயினாக ரெஸ்ட்டு கொடுங்க. சாப்பாடை விட முக்கியம் ரெஸ்ட்டு தான். ஆனால் இருக்கிற நிறைய டென்ஷனால மனசு மட்டும் ஒரு ரெஸ்ட் ஆக மாட்டேங்குது.
யாரையும் யாரையும் புரிஞ்சுக்க முடியாது.
அது ஆ
யாரையும் யாரையும் சரியா புரிஞ்சுக்க முடியல.
ஏன் டாடி?
அப்பப்ப பார்க்காம அவன் கிட்ட இருந்து.
இதை சாப்பிட்டு வாங்க தலைவரே. பிரேம்குமார் லைவ் வந்துட்டுமே, புரியல. ஆமா சதீஷ்குமார், சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? சாம்பார் my favourite sambar, எங்க மாம்ஸ் வச்சது. ஊத்தி குடிச்சேன், சாப்பிடல. ஹாய் ஸ்ரீனிவாசன். நான் பொதுவாக எந்த குழம்பு.